வணக்கம். வெண்முரசு முதற்கனல் வேள்விமுகம் அத்தியாயம் நாலு. சர்பசத்திர வேள்வியினுடைய கடைசி நாளில் ஜனமேஜயன் பெரிய முரசம் ஒலிக்க மணிமுடி சூடி உள்ளே வராரு. அப்போ அவர் தன்னுடைய இளமை கால நிகழ்வுகளை நினச்சபடியே உள்ளே வராரு. அவரும் அவரோட தம்பிகளான உத்தரசேனன், ஸ்ருதசேனன், பீமன் இவங்க எல்லாரும் வனலீலைக்கு போயிருக்கும்போது அங்கே யமுனை நதிக்கரையில் சிறு வேட்டையாடி மரங்கள் ஆடி விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போது ஜனமேஜயன் கேட்குறாரு, நம்ம வேள்வி செஞ்சு விளையாடலாமா? ஏன்னா அப்போ தான் அவங்க வேள்வி செய்கிற முறைமையை கற்றுக்கிட்டாங்க. அதனால் வேள்வி செஞ்சு விளையாடலாமான்னு கேட்டோன்னே தம்பிகளும் ஒத்துக்க அந்த நதிக்கரைகளே கல் அடுக்கி வேள்வி குளம் ரெடி பண்ணுறாங்க. சமித்துகள் பொறுக்கிட்டு வந்து அவங்க செஞ்ச அவங்க வேட்டையாடிய அந்த மாமிசங்கள், அங்கே இருக்கக்கூடிய காட்டு மலர்கள், காய்கறிகள் இதையெல்லாம் வச்சு இதை ஆகுதியாக அமைச்சு அவங்க வந்து வேள்வியை தொடங்க ரெடி பண்ணுறாங்க. அடுத்ததாக ஸ்ருதசேனன் கேட்குறாரு, வேள்வி குதிரை வேணுமே அப்படின்னு கேட்கும்போது அப்போ காட்டில் போய் ஏதாவது ஒரு மிருகத்தை கொண்டு வா அப்படின்னு சொல்கிறாரு ஜனமேஜயன். தம்பிகள்லாம் காட்டுக்குள்ளே போய் அங்கே பிறந்து எட்டு நாளே ஆன ஷிப்ர தேஜஸ் என்று அதனுடைய அன்னையால் பெயரிடப்பட்ட ஒரு காட்டு நாய்க்குட்டியை தூக்கிட்டு வராங்க. அது மிகுந்த பசியோடு இருக்குது. தன் அன்னை அதுக்கு வேட்டையாடி கொண்டு வரும் உணவுக்காக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கு. அதை கொண்டு வந்து காட்டுக்கொடிகள் மூலமாக அதற்கு சேணம் கடிவாளம்லாம் அமைச்சு அதை கட்டி வைக்கிறாங்க. அப்போது பசியோடு இருந்த அந்த நாய்க்குட்டி அந்த கட்டுலேருந்து தன்னை அவிழ்த்துக்கிட்டு அவங்க வச்சிருந்த அந்த மாமிசத்தை போய் நக்கி உண்ண ஆரம்பிக்குது. அதை பார்த்த ஜனமேஜயன் ஜனமேஜயன் தன் கையில் இருந்த தட்பையால் அந்த நாயினுடைய முகத்தில் அடிக்கிறாரு. அப்போது அதில் உள்ள முள் அந்த நாயினுடைய கண்ணில் பட்டு அது தன்னுடைய பார்வை இழந்து ஓலமிட்டுக்கிட்டே காட்டுக்குள்ளே ஓடுது. இந்த நாயினுடைய ஓலத்தை விண்ணிலிருந்து கேட்ட அந்த நாய்களின் தெய்வமாகிய சரமை ஜனமேஜயனுக்கு முன்னால் வந்து நின்று, ஒவ்வொரு உயிருக்குமே அதுக்கான மனமும் உடலும் இருக்குது, அதனுடைய இச்சையை அது செய்யுது. அந்த நாய் செய்த செயலுக்கு நீ அதை வந்து ஆசி வழங்கி அதை வந்து வருடி கொடுத்துருக்கணும், நீ அப்படி செய்யலை, நெறி தவறிட்ட, அதனால் இதற்கான தண்டனையை நீ கண்டிப்பாக அனுபவிச்சே ஆகணும், உன்னுடைய வாழ்நாள் முழுக்க நீ அந்த தண்டனையை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சரமை மறைஞ்சு போகுது. அதிலிருந்தே அந்த கண்ணிழந்த நாயினுடைய அந்த பதபதைப்பை எந்நேரமும் தன்னுடைய மனசில் உணர்ந்த வண்ணம் இருக்கிறாரு ஜனமேஜயன். இந்த வேள்வி பந்தலுக்குள்ள ஜனமேஜயனும் அவருடைய பட்டத்தரசியும் நுழையும் போது வைசம்பாயனர் அவர்களை வரவேற்று சிம்மாசனத்தில் அமர வைக்கிறாரு. அந்த சிம்மாசனம் யுதிஷ்டர் அரியணை ஏறிய அந்த சிம்மாசனம், அதுக்கு தர்ம பதம்னு பேர். அவங்கள அதில் அமர வச்சுட்டு வைசம்பாயனர் தன்னுடைய இடத்துல வந்து அமர்றாரு. அப்போது சொல்கிறாரு அவர், இந்த இன்னைக்கு தான் நம்மளுடைய இந்த வேள்வியோட இறுதி நாள், அதனால் சக்கரவர்த்தி அவர்களே நீங்கள் தான் வந்து இந்த வேள்வியை இன்னைக்கு இதை முழுமையாக முழுமையடைய செய்யணும் அப்படின்னு சொல்கிறார். அடுத்ததாக முதன்மை கோதாவான சண்டை பார்க்கவர் அவர் கையில் தற்பையை கொடுத்து நீங்கள் இதை வந்து இப்போ முடிச்சு வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சண்டை பார்க்கவர் யார் அப்படின்னா சப்த ரிஷிகளில் ஒருவரான பிருகுவின் மைந்தரான சியவன முனிவருடைய குருகுலத்தை சேர்ந்தவர். இவர் தன்னுடைய கையில் அந்த தற்பையை தன்னுடைய நாக விரலில் சுற்றுறதை சுற்றினோடனே ஆஸ்திகன் கண்டுபிடிச்சிட்டாரு, இவர் தான் சியவன குருகுலத்தை சேர்ந்தவர் அப்படின்னு. அடுத்ததாக முரசு ஒலிக்குது. அந்த வைதிகர்கள்லாம் வந்து அவங்களுடைய யாகத்தை திரும்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்போது அனைத்து பொருட்களையுமே எளிய பொருள் அரிய பொருள் அப்படிலாம் பாகுபாடு இல்லாமல் தண்ணியிலேருந்து இலையிலேருந்து இவங்க வேட்டையாடி நிறைய மன்னர்களெல்லாம் ஜெயிச்சு கொண்டு வந்த நவமணிகள் அது அனைத்தையுமே அந்த வேள்விக்கு வேள்வி தீயில போட்டு அவங்களுடைய அந்த யாகத்தை செய்கிறாங்க. அப்போது பூத யாகத்துக்காக நவத்வாரங்களையும் மூடி முறைப்படி கொல்லப்பட்ட ஒரு மானுடைய இறைச்சி, ஒரு பன்றியினுடைய இறைச்சி, ஒரு பசுங்கன்றுடைய இறைச்சி எல்லாத்தையுமே அவியாக்குறாங்க. இந்த சத்வ தமோ ரஜோ குணம் கொண்ட இந்த உணவுகள் எல்லாமே தேவர்களுக்கு உணவாக பயன் படைக்கப்படுது. பாதாளர்களுக்குன்னு காகங்கள், நீர்த்தவளைகள், தேரட்டைகள் எல்லாம் மீன்கள் எல்லாத்தையுமே அவியாக்குறாங்க. அடுத்ததாக அந்த சண்டை பார்க்கவரும் அவருடைய ஹோதாக்களும் தங்களுடைய குருதி, தங்களுடைய ரத்தத்தை கூட அதில் சொட்டு விட்டு அனைத்தையும் அவியாக்குறாங்க. அடுத்ததாக வைசம்பாயனர் சொல்கிறாரு, இப்போது நம்ம வந்து வேள்வி நெருப்புக்கு எல்லாத்தையுமே கொடுத்தாச்சு, ஐம்பூதங்களும் தூய்மையாயிடுச்சு. அடுத்ததாக நம்ம மனசில் இருக்கக்கூடிய காமம், குரோதம், மோகம் இதை எல்லாத்தையும் அதில் அவியாக்குவோம். அதற்கு நீங்கள் எல்லாரும் உங்கள் நெஞ்சில் கை வச்சு உங்கள் நெஞ்சிலிருந்து அது எல்லாத்தையும் எடுத்து அந்த தீயில போடுங்க அப்படின்னு அந்த நெஞ்சிலேருந்து கை வச்சு எடுத்து போடுற மாதிரி சைகை காட்ட சொல்கிறாங்க. அதே மாதிரி எல்லாருமே செய்கிறாங்க. இப்போது இப்போ எல்லாமே தூய்மையாயிருச்சு, அனைத்து தீமைகளுமே அதில் பட்டு எரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது அந்த கூட்டத்துக்குள்ளிருந்து ஒரு நாகமானது வந்து அந்த வேள்வி தீயில விழுந்து துடி துடிச்சு எரியுது. அதற்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு இருளும் ஒவ்வொரு நிழலிலிருந்தும் பல நாகங்கள் வெளிவந்து அந்த வேள்வி தீயில குதிக்கிறத பார்க்குறாங்க. வைசம்பாயனர் சொல்கிறாரு, நம்ம மன்னருடைய இந்த வேள்வியானது முழுமை பெற்றுருச்சு, நம்ம அதில் வெற்றி கண்டாச்சு அப்படின்னு சொல்லும்போது ஜனமேஜயன் அவரை மறைச்சி, இல்லை தட்சனும் தட்சகியும் இன்னும் வரலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போதான் வைசம்பாயனருக்கு திகைப்பாக இருக்கிறது.
அப்போது தட்சன் ஒருத்தன் இருந்தால் மட்டுமே போதும், அவன் அனைத்து பாம்புகளையும் உருவாக்கிடுவான், அதனால தட்சன் இங்கே வரணும் அப்படின்னு ஜனமேஜயன் சொல்கிறார். அப்போ தட்சன் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் யாகம் வளர்க்குறாங்க. இருக்கிற நெய், இந்த உணவுப் பொருட்கள், நீர் முதற்கொண்டு அனைத்தையும் போடுறாங்க. ஆனால் தட்சன் வரலை. அப்போ நிமித்திகனை கூப்பிட்டு வச்சு என்னன்னு பார்க்கும்போது அவன் வந்து இந்திரன்ட்ட போய் அடைக்கலம் ஆயிட்டாரு அப்படிங்கிறது தெரிய வருது. அப்போ ஜனமேஜயன் சொல்கிறாரு, அப்போ எனக்கு என்னுடைய யாகம் பூர்த்தி செய்யணும், அதனால் இந்திரனாக இருந்தாலும் பார்க்காதீங்க, இங்கே வந்தாகணும், அந்த இந்திரனே கூட இங்கே வரவழைங்க அப்படின்னு சொல்கிறார். மறுபடியும் எல்லாருமே சேர்ந்து யாகத்தை மறுபடியும் ஆரம்பிக்கிறாங்க. அதாவது தங்களுடைய இறுதி ஆகுதியை செய்கிறாங்க. தலைமுறைகள் உறங்கக்கூடிய தங்களுடைய விந்துக்களோட வீரியங்கள் எல்லாமே அதில் ஆவியாகட்டும் அப்படின்னு செஞ்சுட்டு வைசம்பாயனர் கை நீட்டி, இந்திரனே இப்போ நாங்கள் வந்து எல்லாத்தையுமே செஞ்சு இந்த வேள்வியை முழுமை அடைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நீ வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த வேள்வி தூணில் தூணாகிய இந்த அத்தி மரக்கிளையில் வந்து நில்லு அப்படின்னு சொல்லும்போது அந்த அத்தி மரமானது எரிய ஆரம்பிக்குது. இப்போ இந்திரன் இங்கே வந்து கட்டுண்டு விட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கூப்பிடுங்க தட்சனை அப்படின்னு சொல்லும்போது தட்சனும் தட்சகியும் மண்ணிலிருந்து கிளம்பி வர்றாங்க. வந்து அந்த வேள்வி தூயை நோக்கி போகிறாங்க. அப்போ சுற்றி இருக்கக்கூடிய வைதிகர்கள் எல்லாருமே அந்த மந்திரங்களை முழங்கி கொண்டே இருக்கிறாங்க. அப்போது ஆஸ்திகன் என்ன சொல்கிறாரு, நிறு நிறுத்துங்க, இந்த வேள்வியை நிறுத்துங்க, இந்த வேள்வி இன்னும் முடிவடையலை. ஏன் அப்படின்னா எனக்கு கொடுக்க வேண்டிய காணிக்கையை இன்னும் அவங்க கொடுக்கல, அதனால இந்த வேள்வி முழுமை அடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உங்களுக்கு என்ன காணிக்கை வேணும் சொல்லுங்க அப்படின்னு ஜனமேஜயன் கேட்குறாரு. எனக்கு இந்த தட்சனுடைய உயிர் தான் காணிக்கையாக வேணும். அப்போ ஜனமேஜயன் சொல்கிறாரு, எதை வேணாலும் கேளுங்க, என் உயிரை வேணாலும் கேளுங்க, இல்லை என்னுடைய இந்த அரசாங்கத்தையே வேணாலும் கேளுங்க, நான் உங்களுக்கு தந்துடுறேன். ஆனால் இதை மட்டும் கேட்காதீங்க, இது மட்டும் இதுதான் என்னுடைய வாழ்நாளுடைய இலக்கு, அதனால் இதை மட்டும் கேட்காதீங்க அப்படின்னு சொல்கிறார். இல்லை எனக்கு இந்த தட் தட்சணை கிடைக்கல அப்படின்னா நான் அந்த வேள்வி முடியலைன்னு சொல்லி தர்ப்பையை வச்சு சபிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறார். இல்லை நீங்கள் வந்து வேறு எதை வேணாலும் கேளுங்க அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் இவ்வளோ நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடாது, ஏன் இப்படி கேட்குறீங்க அப்படிங்கும்போது அவர் தான் தட்சன் தான் எங்களுடைய குல மூதாதை, என்னுடைய தாய் வந்து மானசாதேவி, என்னுடைய தந்தை ஜரத்காரு முனிவர் அப்படின்னு சொல்ல வர்றாரு. அப்போது சரின்னு சொல்லிட்டு ஜனமேஜயனும் அந்த காணிக்கையை கொடுத்துட்றாரு, தட்சனுடைய உயிரை காணிக்கையாக கொடுத்துட்றாரு. கொடுத்துட்டு நீங்கள் உடனே இந்த நாட்டை விட்டு கிளம்புங்க, நீங்கள் இங்கே இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறார். இல்லை நீங்கள் என்னை வந்து முறைப்படி அனுப்பணும், எனக்கான நல்வினைகள்லாம் செஞ்சு முறைப்படி அனுப்பணும், அதுதான் உங்களோட அறம் அப்படின்னா நீங்கள் அறத்தை பற்றி பேசக்கூடாது, ஏன்னா நீங்கள் செய்ததே முதல்ல அறம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, அறத்தை பற்றி தெரியணும் அப்படின்னா ஏழு தலைமுறையாக அறத்தை குறித்து தெரிஞ்சுக்க தவம் இருக்கக்கூடிய வியாசரை கூப்பிட்டு கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு நல்லது தான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஆஸ்திகன் சொல்கிறாரு. இல்லை, அவர் இங்கே வர்ற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி, அப்போனா நானும் இந்த இடத்த விட்டு கிளம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது ஒன்று அவரை கொண்டு வாங்க, அவர் வந்து நான் செய்கிறது அறமா பிழையா அப்படிங்கிறது அவர் சொல்லட்டும், அது வரைக்கும் நான் இங்கிருந்து போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஆஸ்திகர் இருந்துடுறாரு. இப்போ வியாசர் வர்றாரா, என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறது அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். நன்றி.